Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து கரம் மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா சிக்கன், மட்டன், முட்டை குழம்பு, நல்லா சூப்பரான ஒரு பிரியாணிக்கு எல்லாமே இந்த மசாலா போடலாம். வாங்க அந்த ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சிரிச்சிட்டு இருந்தார், அதே ஃப்ரெண்ட்ஸ் நானும் சிரிச்சிட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி கரம் மசாலா ரெசிபி பார்க்கலாம். கரம் மசாலா வந்து சூப்பராக இருக்கும், நல்லா ஸ்பைசியாக இருக்கும் குழம்பு எல்லாமே. நல்ல ஒரு மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா, ஈரல் வறுவல், இந்த மாதிரி குடல் கிரேவி, இந்த மாதிரி வைக்கிறதுக்கெலாம் இந்த கரம் மசாலா வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் நான் அரைச்சி வைப்பேன். அதை நான் டக்குன்னு நம்ம சீக்கிரம் சேல்ஸ் பண்ணணும். என்னுடைய மசாலாவெல்லாம் நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம வியூவர்ஸ் எல்லாமே வாங்கி சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை. கண்டிப்பாக நீங்களுமே என்னை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள், எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. நம்மளும் சீக்கிரம் வந்து ஒரு மசாலா நம்ம வீட்டில் சின்ன தொழில் மாதிரி பண்ணலான்னு ஒரு ஆசையில் இருக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தயவு செய்து. வாங்க இன்னைக்கு போய் நம்ம வந்து கரம் மசாலா எப்படி அரைக்கலாம், எந்த அளவுகளோடன்னு கண்டிப்பாக சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுக்கோங்க. மட்டன் குழம்புக்கு இந்த சுக்கா வறுவல்லாம் வேறு எதுவுமே வேணாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, ஒரே ஒரு வர மிளகா அவ்வளோதான் போட்டு நல்லா வணக்கி, இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட் போட்டு ஒரு தக்காளி பழம் போட்டு நல்லா வணக்கிட்டு, இப்போ நம்ம அரைக்கிற கரம் மசாலா வந்து ஒரே ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டால் அட்டகாசமாக இருக்கும் அந்த மட்டன் சுக்கா வறுவல்லாம். அந்த ரெசிபி தான் நீ பார்க்க போகிற. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி அளவுகளோடுன்னு கரெக்டாக சொல்கிறேன், அதே அளவுகளோடு நீங்கள் அரைச்சி பாருங்கள். இங்கே வந்து 1/2 கிலோ மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக பாருங்கள் எப்படி காய வச்சுருக்கேன். 2 நாளாக நல்லா காஞ்சிட்டு இருக்கு வெயிலில். இந்த மாதிரி மிளகா காஞ்சிடணும், சவுண்டு கேட்கணும், சவக்கு சவுக்கு இப்படி இப்படி எடுத்தோம்னா இப்படி உடையணும். இதுவுமே இன்னும் நல்லா காய வைக்கணும், இப்படி உடையணும். இந்த அளவுக்கு நம்ம காய வைக்கணும். மிளகா வந்து 1/2 கிலோ மிளகா எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி 1/2 கிலோ மல்லி எடுத்துருக்குறேன். இங்கே 1/2 கிலோ மல்லி, அங்கே நம்ம 1/2 கிலோ மல்லிக்கு 1/2 கிலோ மிளகா கரெக்டாக இருக்கும் கரம் மசாலாவுக்கு. இது 1/2 கிலோவுக்கு கொஞ்சம் கூடயே இது இருக்குது மல்லி வந்து. அதே மாதிரி மிளகாவை வந்து 1/2 கிலோவுக்கு கொஞ்சம் ஒரு 100 கிராம் 50 கிராம் எனக்கு கூடயே இருக்குது. சரி எடுத்து வைக்காட்டினா நம்ம வறுத்துடலான்னு பார்த்தேன். நீங்கள் கரெக்டாக அளவுகளோடு அரைச்சிக்கோங்க. 1/2 கிலோனா 1/2 கிலோ அரைங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு என்னென்ன வந்து கரம் மசாலாவுக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பட்டை, இங்கே ஸ்டார் பூவு, இங்கே வந்து இது நல்ல பூவு, நான் அப்போ சொன்ன மறந்துட்டேனே, ஜாதிபத்திரி பூவு நான் மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, இதுதான் வாசமேவும். இங்கே 50 கிராம் சீரகம், 50 கிராம் சோம்பு, கசகசா, இங்கே வந்து கல்பாசி, கல்பாசி தான் மெயினே இந்த கரம் மசாலாவுக்கு. இங்கே வந்து ஏலக்காய் 25 கிராம், அதே மாதிரி கிராம்பு 25 கிராம், மிளகு 50 கிராம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பட்டை எடுத்து வச்சுருக்கேன், பிரியாணியெல்லாம். இப்போ எல்லாமே போட்டு நம்ம வறுத்துடலாம் ஒவ்வொன்றாவும். இப்போ முதல்ல வந்து நம்ம தனியாவை வறுத்துடலாம், மல்லியை வறுத்துடலாம். இப்போ பாத்திரத்தை வச்சாச்சு, நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகும் நம்ம மல்லியை வறுத்துடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல் வந்து கரம் மசாலாவுக்கு வந்து மல்லி 1/2 கிலோ வறுத்துக்கலாம். நல்லா வந்து நம்ம இளம் சூட்டில் வறுக்கிறது பக்குவத்தில் இருக்குது. நல்லா இளம் வறுவல் வறுக்கணும். ரொம்ப வந்து கருகு விட்டுறக்கூடாது, கருகு விடாமல் வறுக்கணும். இந்த கரம் மசாலா வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பொட்டுக்கடலை.
எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் கரம் மசாலா. வீட்டில் எப்பயுமே இருந்தால் டக்குன்னு ஒரு பிரியாணியாக ஒரு சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்களா டக்குன்னு வெங்காயத்தை நறுக்கணும், தக்காளி நறுக்கணும், இந்த மசாலா 2 ஸ்பூன் போட்டோம்னா அந்த சிக்கன் கிரேவி ரெடி. சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டோம்னா சிக்கன் குழம்பு. அப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த மசாலா வந்து. இப்போ மசாலா இந்த தனியாக வந்து நல்லா வறுத்துக்கலாம். வரமல்லி நல்லா வந்து இளம் சூட்டில் வந்து இப்படி கையை அள்ளி பொறுத்தா சூடு வரணும். அந்த சூடு அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப வந்து கருக விட்டுறக்கூடாது. கருகு விடாமல் பக்குவமாக வறுக்கணும். நான் ஒவ்வொரு மசாலா வறுக்கிறப்பையும் நான் கண்டிப்பாக சொல்கிறது வந்து நல்லா வந்து பக்குவமாக வறுக்கணும். வறுத்தாதான் அந்த மசாலாவுடைய கலரும் சூப்பராக இருக்கும். அந்த மசாலாவுடைய டேஸ்ட்டு மனம் எல்லாமே நமக்கு லாஸ்ட் முடிகிற வரைக்கும் அதே மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் வறுத்துக்கோங்க. ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது. கருகு விடாமல் பார்த்து பக்குவமாக வறுக்கணும். இப்போ மல்லி வந்து நல்லா வறுத்துட்டு பார்க்கலாம் பாருங்கள். அதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து தட்டில் போட்டுடலாம். சீரகம் வறுத்துக்கலாம். 50 கிராம் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் நல்லா வறுத்துருங்க. பக்குவமாக கலராக வருங்க, கருகு விட்டுறாதீங்க. சீரகம் பாருங்க நல்லா வறுத்தாச்சு. இப்போ சீரகத்தை எடுத்துடலாம். அடுத்து சோம்பு 50 கிராம் சேர்த்துக்கோங்க. சோம்பு நான் எல்லாமே லூஸில் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மெஷர்மெண்ட் பண்ணி அள்ளி வச்சுட்டேன். நீங்கள் 50 50 கிராம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து கலர் மாறாமல் வறுத்துடணும். நல்லா வாசம் வரும். வாசம் வந்து சோறுக்கு எடுத்துடணும். இப்போ நமக்கு நல்லா வாசமாக வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சோம்பு வறுத்தாச்சு. அடுத்து மிளகு 50 கிராம் போட்டுக்கலாம். மிளகு அதே மாதிரி தான் நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. கருகு விட்டுறாதீங்க. மிளகு நல்லா வறுத்தாச்சு. இப்போ மிளகு எடுத்துடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 25 கிராம் கிராம்பு சேர்த்துக்கோங்க. கிராம்பு வந்து நம்ம நிறைய சேர்க்கக்கூடாது, ரொம்ப காரில் அடிக்கும், ரொம்ப துவர்ப்பாயிரும், அந்த வாசமே நல்லாயிருக்காது. அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கிராம்பு எப்பயுமே கம்மியாக தான் சேர்த்துக்கணும் கரம் மசாலாவுக்கு. ஏன்னா அந்த வாசமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி ரொம்ப போட்டோம்னா நம்ம குழம்பு டேஸ்ட்டு கம்மியாயிரும். அதனால் கம்மியாக போட்டு 25 50 கிராம்னா 25 கிராம் கம்மி பண்ணிடணும். இப்போ வாங்க கிராம்பு நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ கசகசா சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கசகசாவும் 25 கிராம் சேர்த்துக்கிறணும். அரை கிலோவுக்கு வந்து இது 25 கிராம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப போட்டோம்னா ரொம்ப அதே மாதிரி மசாலா அந்த கரம் மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சம் கம்மி கம்மியாக சேர்த்துக்கிறணும். மல்லியும் வத்தலும் கூடமாக இருந்தாலுமே இதெல்லாம் கம்மியாக சேர்த்துக்கணும். சோம்பு சீரகம் இது வந்து நம்ம அந்த அளவுக்கு கரெக்டாக சேர்த்துக்கிறணும். நல்லா பொரியணும் படபடன்னு. இது வந்து கசகசா வந்து மட்டும் வெடிக்கணும். வெடிச்சதுக்கப்புறம் தான் எடுக்கணும். நல்லா வெடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ கசகசா வறுத்தாச்சு.
இப்போ பட்டை, சாதி பத்திரி, ஸ்டார் பூ எல்லாமே நம்ம வறுத்துடலாம். இதுவும் அப்படித்தான் எல்லாமே நான் வந்து 30 கிராம் 30 கிராம் இதில் சேர்த்துருக்குறேன். கரெக்டாக 30 கிராம் 30 கிராமு. பட்டை மட்டும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்குறேன், அவ்வளோதான். மற்ற எல்லாமே 30 கிராம் சேர்த்துக்கோங்க. இது மூணையுமே ஒன்றா போட்டு நல்லா ஜம்முன்னு ஒரு வாசம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வீடே மணக்குது. இந்த மாதிரி வறுத்தோம்னா கரம் மசாலா வறுக்கிறது வீடே மணக்குது. நல்லா வறுத்துடலாம். இதில் ஏலக்காய் 25 கிராம் போட்டுடலாம். ஏலக்காய், கல்பாசி 25 கிராம் கல்பாசி எல்லாமே போட்டு ஒன்றா வறுத்துடலாம். சிம்மில் வச்சு விட்ருங்க. பட்டை இதிலே போட்டு விட்டுடலாம். இப்போ அதை பிரியாணி இலையை வந்து பிச்சு பிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து வறுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்து கொட்டிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பெருங்காயம் வறுத்துடலாம். பெருங்காயம் வந்து ஒரு 10 கிராம் போட்டிருக்கேன். பெருங்காயம் வந்து நல்லா இந்த இதில் வறுத்துருங்க. மொறு மொறுன்னு வறுத்துரும் பெருங்காயம். பெருங்காயம் நல்லா வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்துடலாம். பெருங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம மிளகாய் வறுக்க போகிறோம். அந்த மிளகாய் எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து விரலி மஞ்சள் ஒரு 25 கிராம் விரலி மஞ்சள் போட்டிருக்கிறேன். ரொம்ப வேண்டாம், விரலி மஞ்சள் உள்ள சேர்த்துடலாம். இப்போ வந்து அடுத்து மிளகாய் வறுத்துக்கலாம். மொதல் உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய் வறுக்கும்போது உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வறுத்து கொட்டிடலாம். ரொம்ப போட்டு வறுக்க முடியாது. லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து சும்மா ஒரு ஒரு பெரட்டு, அந்த சூட்டுக்கு வந்து ஒரு ஒரு பெரட்டு. ஏற்கனவே மிளகாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த உப்புலையும் கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி நான் வதக்குவேன். அதனால் லாஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றி வறுத்துட்டு அப்படி காய வச்சிடலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து பாருங்கள். மிளகாய் வந்து சூப்பராக காஞ்சிருச்சு. இந்த மாதிரி வெயில் டைம் இந்த மாதிரி மசாலா அரைக்க முடியும் நம்ம. வத்தெல்லாம் வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். புகைச்சல் நல்லா புகைச்சல் வத்தல் நல்லா பாருங்கள், சூப்பராக வறுத்தாச்சு மொறு மொறுண்டு. இதை அப்படியே கொண்டு போய் நம்ம மேலே கொஞ்சம் பிரியாணி எண்ணெயில எடுத்து இங்கே போட்டேன். இங்கே வந்து கரம் மசாலாவுக்கு எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ எல்லாமே வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை போய் நம்ம வெயிலில் காய வச்சிடலாம். வெயிலில் காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிடணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம சாயந்தரம் மிஷினில் கொடுத்துட்டு இந்த கரம் மசாலாவை நம்ம பார்க்கலாம். நம்ம வெயிலில் போய் காய வச்சிடுறேன். இங்கே எல்லாமே வறுத்தாச்சு பாருங்கள். நாங்கள் சொன்ன அளவுகளோட நீங்கள் நல்லா மெஷரிங் பண்ணி கரம் மசாலா அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் மேலே போய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் மொறு மொறுன்னு நல்லா இப்போயே பாருங்கள், நல்லா அந்த வறுத்ததுக்கு அதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் காயணும். நல்லா காஞ்சிச்சுனாத்தே சூப்பராக இருக்கும் அரைக்கிறதுக்கு. இப்போ நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம கரம் மசாலா அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், கரம் மசாலா வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. சூப்பராக இன்றைக்கி கரம் மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா எவ்வளோ சூப்பராக மையாக அரைச்சிட்டு வந்துட்டாங்க நம்ம மிஷினில் கொடுத்து. இப்போ கரம் மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டத்தில் போட்டு ஆற வச்சிடணும். போட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம பாட்டிலில் போட்டு வைக்கணும். சூப்பராக நம்ம கரம் மசாலா ஒரு ஜம்முன்னு வாசத்தோட இது வந்து நல்லா மட்டன் வேறு எந்த போட்டு நான் எது நம்ம கரம் மசாலா சொல்கிறது எதுவுமே நீங்கள் போட வேணாம். இந்த மசாலா மட்டும், இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு தக்காளி பழம், அவ்வளோதான். நல்லா சிக்கன் போட்டாலும் சரி மட்டன் போட்டு 2 ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்தெடுத்து ஒரு சுக்கா சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த கரம் மசாலாவில் நான் செஞ்ச மெத்தட்லேயும் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஜம்முன்னு வீடே மணக்குது. நமக்கு கரம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். நான் மீண்டும் மீண்டும் நம்ம வீடியோவில் சொல்கிறது தான், உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. நான் கண்டிப்பாக இந்த கரம் மசாலா, இந்த இட்லி பொடி மசாலா, குழம்பு தூள் எல்லாமே நான் விற்கலான் இருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பேர், உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய அட்ரஸ் கொடுங்க. நான் கண்டிப்பாக இது மாதிரி அரைச்சி நான் உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு ஆர்டர் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்து கரம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடுகளோட அளவாக கரெக்டாக நான் சொன்ன அளவுகளோட மெஷர்மெண்ட்டோட நீங்கள் அரைச்சி பாருங்கள். கரம் மசாலா சூப்பராக இருக்கும். இது பிரியாணிக்கெல்லாம் போட்டாலும் அட்டகாசமாக இருக்கும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கரம் மசாலாவுடைய வீடியோ முடிஞ்சு. இதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு கரம் மசாலா ரெடி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.